அப்படி அந்த ஆரைச்சிறை பற்றி நமக்கு தெரியும் பட்சத்தில் அந்த ஆரைச்சிறையின் ஆரைகள் என்ன ஒன்று கொண்டு சமன்னு தெரியும். ஆகவே இந்த ஆரையும் இந்த ஆரையும் சமன். அப்போ நம்ம கேள்வி வரும்போது இப்போ உதாரணத்துக்கு இந்த கோணம் வந்து 90 ரூபாய் எடுத்தால் இந்த ஆரையும் சமன் இந்த ஆரையும் சமன். ஓகேயா? இப்போ வந்து நம்ம இது சம்மந்தமான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு முதலாவது கேள்வியாக நான் வந்து என்ன பார்க்குறேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு வந்து ஆரை வந்து ஒரு 7 சென்டிமீட்டர் என்று எடுப்போம். 7 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு ஆரைச்சிறையின், சரியா, இறையின் இப்போ நம்ம கோணம் வந்து டீட்டா கோணம் என்று எடுப்போம். டீட்டா கோணம் 90 பாகை ஆகவும் கொண்ட அந்த ஆரைச்சிறையின், சரியா, வில்லின் நீளம் கேட்காங்க எப்பவுமே. வில்லின் நீளம் யாது என்ற ஒரு கேள்வி கேட்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா டக்குன்னு உடனே நமக்கு படத்துக்கு இருக்கணும். அப்போ 90 பாகை என்று தந்திருக்காங்க. அப்போ உடனே செய்யணும், 90 பாகை இப்படித்தான் வரும். ஆறை 7 சென்டிமீட்டர்னு தந்துருக்காங்க. அப்போ டக்குன்னு இப்படி போடுற 7 சென்டிமீட்டர், இது 7 சென்டிமீட்டர் என்று போட்டுத்து இதை இணைச்சுட்ற. இணைச்சுட்டா என்ன, இது 90 பாகை எழுதுவோம். நமக்கு பிழை வந்துடணும். இது 90 பாகை, இது 7 சென்டிமீட்டர், இது 7 சென்டிமீட்டர். இதுதான் என்ன இந்த கேள்விக்குரிய படம். அப்போ படம் கழித்தோம். அடுத்து என்ன கேட்டுச்சான், வில்லின் நீளம். அப்போ நான் தான் சொல்லியிருக்கேன், இரண்டு ஆரைகளாலையும் இணைக்கிற அந்த ஒரு பரிதி தான் என்ன வில். இதை நம்ம சொல்ல போகிறோம் வில் தானே. அப்போ இதை உதாரணத்துக்கு உங்களுக்கு விளக்குறதுக்காக நான் வில் என்று சும்மா எழுதுறேன். வில்லின் நீளம் காண்றதுக்கு நம்மளோட ஓ லெவல்ற பயிற்சி புத்தகத்தில் ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அப்போ சமன்பாடு கொடுத்துருக்காங்க எப்படின்னு சொன்னால் நம்ம எழுதுவோம். வில்லின் நீளம் என்று போட்டுட்டு என்ன சமன்பாடுண்டா, 2 பை ஆர் தர டீட்டாவின் கீழே 360. இந்த சமன்பாடு மட்டும் ஞாபகம் இருந்தாலே பெரும்பாலான கேள்விகள் நம்ம செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த சமன்பாடு நமக்கு ஞாபகம் இருந்ததுன்னு சொன்னால் மிச்சம் எல்லாம் என்னன்னு சொன்னால் அது பிறகு இடுறது தான். இப்போ நமக்கு என்ன தெரியும், 2 போடுவோம். பைக்கு பதில் எவ்வளவு, 22 கீழ் 7. ஆறை எவ்வளோ இருக்கான், 7. அடுத்தது என்ன, கோணம். டீட்டாண்டா என்ன, கோணம். கோணம் எவ்வளவு, 90 பாகை. கீழே என்ன போடுவோம், 360.
போட்டோம்னா என்ன, இனி சுருக்குறது தான். சில பேருக்கு வந்து சுருக்குற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஆரம்பத்துலேருந்து சைவரும் சைவரும் என்ன செய்யலாம், வட்டி விடலாம். வட்டினோம்டா 36 இருக்கி 9 இருக்கி பிரிக்கலாம் தானே. ஆகவே 9ல் ஒரு முறை, 36ல் 4 முறை. அடுத்தது எதை ஈஸியாக சுருக்கலாம்னு பார்த்தா 7 இருக்கி 7 இருக்கி. அப்போ ஏழையும் ஏழையும் சுருக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா 2 இருக்கி 4 இருக்கி. அப்போ 2ல் ஒரு முறை, 4ல் 2 முறை. அடுத்தது என்ன செய்யலாம், 2 இருக்கி 22 இருக்கி. அப்போ 2ல் ஒரு முறை, 22ல் 11 முறை. ஆகவே என்ன வருது, 11 சென்டிமீட்டர். இதுதான் என்ன, வில்லின் நீளம். அப்போ இது என்ன, வில்லின் நீளம் வந்து 11 சென்டிமீட்டர். அதாவது இது இவ்வளவும் 11 சென்டிமீட்டர். இந்த கேள்வி விளங்கிட்டான்.